அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் January 20, 2025 மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு என பாடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு அப்படின்னு பாடக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் மற்றவங்க, சூழல், நெருங்கியவர்கள், உங்கள் மேலே அன்பு உள்ளவர்கள், உங்களுடைய அரவணைப்பில் உள்ளவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய சொந்தங்கள், இவங்கள்ட்டெல்லாம் வந்து இணைந்து செயல்படணும். அவங்களோட இருந்துக்கிட்டாதான் உங்களுக்கு நினைச்சது நிறைவேறும். அதனால தான் அன்பா பணிவா பயம் இது பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்துகிற, வரக்கூடிய ஆளு முறிவு பிரிவு சிக்கல்கள் ஏற்படுத்துகிற மாதிரி, குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, உங்களுக்கே பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. அண்டு குரு பகவானும் 3ஆம் இடத்துல இருக்கிறது. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர் 1, 10 கூடையவர் 3ஆம் இடத்துல வக்ரம் பெற்று போய் இருக்கிறது ஒரு ஒரு குழப்பம், பயம்தான் வரும். தேவையற்ற விஷயத்துக்கு ஓவராக உணர்ச்சி வசப்படுவீங்க. ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரமஸ்தானம். அது பகை வீடாக இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு சிக்கல் பண்ணிடுவீங்க. அதனால தான் இந்த பாட்டை நாம வச்சுக்கணும். யார்கிட்டையும் முறைச்சிக்க கூடாது. அதுவும் க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட காலில் விழுந்துடணும். ஏன்னா எதுவுமே சரியில்லை. ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, விரைய சனி, ராகு எது சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. லக்னத்துக்கு 5 கூடையவன் 6ஆம் இடத்துல இருக்கான். அதுவும் மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறைகளை பார்த்து கெடுத்துக்கிற மாதிரி வரும். உங்கள் புத்தி அது மாதிரி செயல்படும். ஆனால் நன்மைகள் நடக்கும் ஜாலியாக மற்றவங்களோட. ஏன்னா இந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்த்துச்சுன்னா நல்லவர்கள் உங்களோட இருப்பாங்க. நீங்கள் லூசு மாதிரி ஏதாவது திட்டிக்கிட்டு சேஃப்டி ப்ளே பண்ணிக்கிட்டு சுயநலமாக இல்லாட்டி உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கெட்டக்கூடாது, திருப்தி கெட்டக்கூடாதுன்னு நீங்கள் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணால் கூட உங்க மேல அன்பு உள்ளவர்கள் இல்லை அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கறதால மற்றவங்க பொறுத்து போகிற மாதிரி, உங்களை சகிச்சிக்கிற மாதிரி, உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா 2 9 குடையவன் 5ஆம் இடத்ததிபதி 6ல இருந்து சுமாராக இருக்கார். மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்க்குற மாதிரி, குற்றம் குறைகளை பார்க்குற மாதிரி உங்கள் மைண்டை வேலை பார்க்க வைப்பார். பட்டு 2 9 கூடிய அந்த செவ்வாய் 5ஆம் இடத்தில் அது நீச்ச வீடுனாலும் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப உச்ச பலனை கொடுப்பார். நீங்க பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு தைரியம் இல்லாம என்னமோ போல இருப்பீங்க. ஆனா அதிர்ஷ்டம் தேடி வரும், ஆச்சரியம் பேரு புகழோட வரும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிருங்க. அப்பதான் நீங்க யார்ட்டையும் முறைச்சிக்க மாட்டீங்க. இந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கணும். யார் வம்பளக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அன்பு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட இணைந்து செயல்படணும். அதனால தான் நினைத்தது நிறைவேறும். எப்ப? நீ இருந்தால் என்னோடு. நீ யாராக இருந்தாலும் அவங்கள பகைச்சிக்க வேண்டாம். அப்பதான் இந்த சர்ப்ப தோஷம் பெருசாக கெடுக்காது. ஓவர் கான்ஃபிடென்ட்ல நீங்கள் ஏதாவது பேசி வேலை தொழில் ரீதியாக சிக்கலை ஏற்படுத்திக்கிறது, மரியாதையை குறைத்து கொள்வது, சொந்த பந்தங்கள் வழியில் சொத்துக்கள் வழியாக சிக்கல்கள் வர்றது. ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறது அக்ரிமெண்ட், அதில் சிக்கல் வர்ற மாதிரி தேவையில்லாமல் மாட்டிக்குவீங்க. வார்த்தை கொடுத்து மாட்டிக்கிறது, இல்லை கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, இப்படிங்கிறதெல்லாம் தப்பிக்க முடியும். பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக காப்பாற்றும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா யாருக்கிட்டையும் முரண்பாடு வராது. மெடிடேட் பண்ணிட்டாலே சமநிலையில் வந்துருங்க. உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பிஹேவ் பண்ண மாட்டீங்க. மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறையை பார்க்குற அந்த தன்மை அந்த சந்திரன் கொடுத்தாலும் பார்க்க மாட்டீங்க, அமைதியாக விட்டுருவீங்க. எல்லார்ட்டையும் தப்பு இருக்கும், நம்ம ஒண்டி பர்ஃபெக்டா, நம்மள்ட்டையும் இது இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியான அந்த புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப 1, 5, 9க்குரிய கோள்கள் உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அப்போ மற்றவங்க சொந்த பந்தங்கள், பார்ட்னர் வழியாக, சூழல் வழியாக நீங்களே சில பாதகங்களை பண்ணுற மாதிரி வாய்ப்புகள் வரும். இது எது வரைக்கும் அப்படின்னா 4/1/2025 வரைக்கும் கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தது அவர் 10ஆம் இடம் போயிடுறது ரொம்ப நல்லது. அதுவும் 6ஆம் இடத்ததிபதியோட சேர்ந்து சூரியன் 3, 6, 11 இருந்தால் ரொம்ப சூப்பர், ஃபர்ஸ்ட் கிரேடு. 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப 2வது கிரேடு. அதிகாரம், அந்தஸ்து, மரியாதை தானாக தேடி வந்துடும் உங்களுக்கு. புதனும் இணைவது, மற்றவங்க சூழலும் இணைந்து செயல்படுற மாதிரி இந்த உங்கள்கிட்டேருந்து அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். பரவாயில்லப்பா, இவர் ஒரு சேஃப்டி பிளே அது இதுன்னு சில ஒரு மாதிரி ஏதாவது குற்றங்குறையை பார்த்து வெடுக்கு இருக்குன்னு திட்டினா கூட நல்ல மனுஷன்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வித்தக்கார திறமைக்காரப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். ஏன்னா 4ஆம் இடத்ததிபதி சூரியனோட, 6ஆம் இடத்ததிபதியோட, செயல் சாணாதிபதியோட களத்தில் இறங்கி வேலை செய்கிறாரியா, நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். உங்கள் வித்தை, திறமை, அந்த நிபுணத்துவம் இது கண்டிப்பாக வெளிப்படும்.
சுக்கிரன் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ரொம்ப ஆகாதவன், 3 8 கூடையவன் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப பேராசையாக செயல்பட தோணும். வேண்டாம், மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. பேராசை வந்துச்சுன்னா கண்ணு மண்ணு தெரியாது. சுயநலமாக ஈகோயிஸ்டிக்காக பிஹேவ் பண்ணி சூழலை கெடுத்துருவீங்க. அதுக்கு தான் இந்த பாட்டை கொடுத்துருக்கேன் பாருங்க. நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு அப்படிங்கிறத நாம வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஏன் யார்கிட்ட ஏன் பகைச்சிக்கிட்டு? குரு பகவான் அப்படி பண்ணுவார், நீங்களும் அப்படிதான் பண்ணுவீங்க. ஆனால் செயல்பட மாட்டீங்க. இருக்கிறது போதும், நிம்மதி சந்தோஷம்னு அப்படியே இந்த விருச்சிகம் மாதிரி சந்து பொந்தில் ஒளிஞ்சிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு சேஃப்டி ஜோனில் இருந்துக்குவீங்க. அதை விட்டு வெளில வர மாட்டீங்க. இது அம்புடாது, மரியாதை போயிடும்பா, அந்தஸ்து மரியாதை போயிடும், நம்ம பேர் கெட்டுரும் அப்படின்லாம் ஒரு பயம் வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. நீ பாட்டுக்கு செய்வீங்க, அது அந்தஸ்து மரியாதையை உயர்த்தும், உங்களுக்கும் பெரிய தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். அப்படியே போதும் போதும் இருக்கிறது போதும், அப்படியே இருக்கிறதுல நிம்மதியாக போயிட்டு போயிடுவோம், அப்படியே போயிடுவோம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏழரை ஆரம்பிக்கிறப்ப நிறைய விரய சனிங்கிறப்ப நிறைய செலவுகள் வரும். அதை சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறதெல்லாம் பண்ண முடியும். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஏதாவது ஒரு வீடு கட்டுறது, குழந்தைகளுக்கு நல்லது பண்ணுறது, குழந்தைகளுக்கு படிப்பு, கல்யாணம் அது மாதிரி பண்ணுறது, படிப்புக்காக செலவு பண்ணுறது, ஏதாவது ஒரு பொது காரியங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்ச ரகசியமே நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ அது பல பங்கு அதிகமாக ரிட்டர்ன் ஆகும். இந்த பிரபஞ்ச நியதி, ஒரு நெல்லை போட்டால் அவங்க அவங்க அதிர்ஷ்டத்துக்கு ஏற்றபடி அது ஒரு நெல் 10 நெல்லாகவோ 50 நெல்லாகவோ 100 நெல்லாகவோ மாறும். அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். பல பங்கு அதிகமாக இந்த பிரபஞ்சம் ரிட்டர்ன் பண்ணிடும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு அப்படி உதவி செஞ்சுட்டு யாருக்கிட்டையும் பகை விரோதம் வராதபடி. ஏன்னா அப்போ தான் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். இல்லாட்டி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிற லாபம்லாம் போயிடுச்சு, நம்ம நிம்மதி தூக்கமே வராது. என்ன இப்படி இருக்குது நம்மளுக்கு நேரம், காலம் போன காலத்தில் இப்போ போய் நம்மளுக்கு இதை மாதிரி விரயம் வருதே அப்படின்னு வயசானவர்கள் கவலைப்படுறது. இந்த நடுத்தர வயது மக்கள் இந்த டயத்தில் போய் நம்மளுக்கு இது மாதிரிலாம் விரயம் வருதே, ஏழ்ரை வருதே, இப்போ தான் சேமித்து நல்லது பண்ணி குடும்பத்தில் வீடு கட்டுறது, நல்லது பண்ணுறது, ஒரு மரியாதையாக வாழ்கிற மாதிரி இந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுன்னு செய்கிற இடத்துல வந்திருக்கேன்னு சோதனை வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்களா? நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், மெடிடேட் பண்ணால் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. ஏன்னா வெளியில் உள்ள ஆள் தான் கொஞ்சம் சுமாரான ஆள், லூஸு. பட் உள்ளக்குள்ளே உள்ளவர் சூப்பர் ஸ்டார். அவர் உள்ளே இருந்து சொல்லிகிட்டே இருப்பார், அந்த இதை இப்படி செய்ய, இதை செய்யாத, இவன் சரி இல்லை, கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி யோசி, இது தப்பு எல்லாம் சொல்லுவார். பட் வெளியில் உள்ள லூஸுக்கு தெரியாது. அது ஏதாவது கையெழுத்தை போட்டு மாட்டிக்கும், ஏதாவது செஞ்சு மாட்டிக்கும். அது ஆனால் நீங்கள் சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடியவங்க தான். பயந்துக்கிட்டு விலகிக்கிட்டு இருப்பீங்க. நல்ல வாய்ப்புகளை இழக்கிறதும் தப்பு தானே.
ஒரு நீடித்த நம்மளுக்கு எல்லாம் போதும், இது இருக்கிறது போதும்னு அப்படி சுருங்கக்கூடாது. அது உங்களுக்கு பிடிக்காட்டி கூட உங்கள் சந்ததியர்களுக்கு இல்லை மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மாதிரி. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி உங்கள் ராசி 12ஆம் ராசியாக வருது. அப்படி ஒரு முக்தி கிடைக்கும் உங்களுக்கு. எப்பா இந்த வாழ்க்கையில் எனக்கு பரம திருப்திப்பா, நான் மட்டும் நல்லா இருக்கல, பலருக்கும் நல்லது பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். இதே லக்னாதிபதி சரியில்லை, உங்கள் ஜாதகம் வந்து அந்தளவுக்கு வெயிட் இல்லாத ஜாதகமாக இருந்தால் நீங்கள் அப்படியே சுருக்கி சுருக்கிக்கிட்டு கெட்ட பேரை தான் வாங்கியிருப்பீங்க. அவர் ரொம்ப சுயநலவாதிப்பா, நல்ல காரியத்தை ஒண்டி வாங்கிக்குவார், ஒன்றும் உதவி செய்ய மாட்டார், மோசமான ஆள் அப்படின்லாம் கெட்ட பேர் வாங்குற மாதிரி ஆகிடும். இத்தனைக்கும் நீங்கள் நல்லவங்க தான், யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டீங்க. பட் அவங்களுக்காக அவங்கள பயன்படுத்திக்குவீங்க. பட் அவங்களுக்கு நல்லது பண்ண ரிஸ்க்கு, ஏன் போய் பெரிய ஆள்கிட்ட வளைஞ்சிக்கிட்டு கேட்டுக்கிட்டுன்னு விலகுவீங்க. ஆனால் இந்த மாதம் சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறது, புதனோடு இணைந்திருப்பது நல்ல சூழல், பெரிய மனிதர்கள் ஆதரவு, தொழில் வேலை ரீதியாக உங்கள் வித்தை திறமையை காட்டக்கூடிய அந்த நிபுணத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய இதெல்லாம் நடக்கும்னு இருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கங்க. யாருக்கிட்டையும் முரண்பாடு தேவையில்லை, இல்லாட்டி விரயமாக போயிடும், வெட்டி அலைச்சலாக போயிடும். எல்லோரையும் அரவணைத்து கொள்ளுங்கள். அப்போதான் இந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதம் மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்கள் அந்த பாட்டை வேணா அடிக்கடி போட்டு கேட்டுக்கங்க. நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு, என்னடா அதுன்னு என்ன அறியாமல் பாட தோணுது. அந்த பாட்டை நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லோரையும் நேசிங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் இல்லை உங்களுக்கு நெருங்கியவர்கள் அவங்கள மட்டும் இல்லை, அனைவரையும் அப்படி நினைக்கிறப்ப ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. கண்டிப்பாக நினைத்தது நிறைவேறும். நல்லது பெருசாக நினச்சிக்கங்க. அப்படியே சுருக்கி சுருக்கிக்கிட்டு அப்படியே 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 சேஃப்டி ப்ளே பண்ணாதீங்க. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.